ஆலங்குளம் பேருந்து நிலையத்தில் வாக்காளர் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம் ஆலங்குளம் வட்டாட்சியர் கிருஷ்ணவேல் தொடங்கி வைத்தார். நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி வாக்காளர்கள் நூறு சதவிகிதம் வாக்களிக்கும் வகையில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் வாக்காளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆலங்குளம் பேருந்து நிலையத்தில் இன்று இருபதாம் தேதி புதன்கிழமை காலை பதினோரு மணியளவில் வாக்காளர் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. ஆலங்குளம் வட்டாட்சியரும் உதவி தேர்தல் வாக்குப்பதிவு அலுவலருமான கிருஷ்ணவேல் தலைமை தாங்கி வாக்காளர் விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் காவல் ஆய்வாளர் மாதவன் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றார். பேருந்து நிலையத்தில் பயணிகள், பொதுமக்கள் கையொப்பமிட்டு பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு யாருக்காயினும் வாக்களிப்போம் என்று உறுதியேற்றனர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் காவல் நிலையம் உதவி ஆய்வாளர் மாடசாமி, ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி வார்டு உறுப்பினர் சாலமோன் ராஜா, இளநிலை உதவியாளர் சங்கர சுப்பிரமணியன், வரி தண்டலர் சந்திரசேகர், பேரூராட்சி பணியாளர் அருள்ராஜ், முருகன், யமராஜன், ஆனஸ்ட்ராஜ், ரவிராமர், சமுதாய அமைப்பாளர் மாரியம்மாள், சமுதாய வள பயிற்றுநர்கள் கனிசெல்வி, சீதலட்சுமி மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுவினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.